வணக்கம் டைமிக் பிரேஞ்ச் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன் சந்தோஷப்படுகிறேன் ஐயா இப்போ நம்ம மதுரைக்கு வந்திருக்கோம் அந்த மதுரை மாநகரத்துல இப்போ நம்ம ராம் நகர் ராம்நகர்னு ஒரு ஏரியா அந்த ராம்நகர்ல துரைசாமி நகர் மெயின் ரோடுல இரண்டாவது குறுக்கு தெருவுல ஒரு ஐயா பார்க்க வந்திருக்கோம் நாகலிங்கம் நாகலிங்கம் ஒரு ஐயா ஐயா இன்னைக்கு ரொம்ப இடத்துல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்ச பேர் பொறுப்பே இல்லாம எது நடந்தா என்ன அது பாட்டில் நடந்துட்டு போகும் நம்மளை நம்ம மாத்தக்கூடாது எந்த கவலையும் போடாம கொஞ்சம் ஆழ்க இருக்காங்க கல்யாண ஆனவனு இருக்கான் கல்யாணம் ஆகாதவங்களும் இருக்கிறாங்க பொறுப்புன்னா என்னமே தெரியாம இருக்காங்களே அவ்வளோ அந்த மாதிரி குணம் உள்ளவங்களை எப்படி நம்ம அவங்கள மாத்துறது எப்படி திருத்துறது அவங்களை எப்படி உணர வைக்கிறது கொஞ்சம் சொல்லுங்கயா அதாவது இந்த மாதிரி பொறுப்பற்ற தன்மையில மனிதன் வளர்றது பொறுப்பு இல்லாம நமக்கு நாம் ஏன் இந்த வாழ்க்கையில இருக்கோம் நாம் எதுக்காக பிறந்தோம் அப்படின்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி கேரக்டரை பைபிள்ல ரொம்ப அழகா எடுத்து சொல்லிருக்காங்க ஒரு குளத்துல நிறைய ஏஞ்சல்கள் எல்லாம் வந்து தன்னுடைய காலை வச்சு நீரை கலக்கிகிட்டு இருக்காங்களாம் அப்ப அந்த நீர் முழுவதும் ஏஞ்சலின் தன்மை பெற்ற புனித நீர் ஆகிரும் ஒரு எந்த அவனுடைய ரத்தத்துல பிராணவா இது இருந்தா தானே சுருதி சுருப்பா இருக்கும் அவனுடைய எண்ண கலர்ல இல்ல அவனே அந்த குளத்துல குளிக்க வச்சா குளிக்கிறப்பவே ஸ்கின் வழியவே பெர்மினட் ஆகி அந்த அந்த ஏஞ்சல் கலக்க நீரில் உள்ள காரத்தன்மை உள்ள போய் இவனுடைய பண்பாடு மாறுங்கிறக்காக தான் அந்த ஏஞ்சல் கலக்கில குளிக்கணும்னு ஏற்பாடு பண்ணி அவன் சேர்ந்துருக்காங்க நம்மளுமே இன்னைக்கு புனித நீராடுன்னு சொல்லி கங்கை காவேரி தாமரபரணி கடலில் குளிக்கிறது பல மெட்டல்கள் சேர்ந்த பல கடல் நீரில் நாற்பத்தி ஆயிரம் பிபிஎம் மெட்டல் இருக்கும் எல்லா மெட்டலும் இருக்கும் அதில் குளித்தால் கின்னு வழியவே பெர்மினாய் உள்ளே போய் அந்த மெட்டல் நம்மளை புனிதப்படுத்துங்கிறது தான் கடலில் குளிக்கிறதும் கங்கையில் குளிக்கிறதும் காசியில் குளிக்கிறதும் ஓடக்கூடிய ஆற்று நீர்கள் குளிக்கிறதும் நம்மளுடைய அமிலத்தன்மையான உணர்வுகளை காரத்தன்மையாக மாற்றி தெய்வியத்தன்மையாக மாற்றுங்கிறதுக்காக தான் செஞ்சுருந்துருக்கோம் நம்ம அத செய்யலாம் அந்த ஏஞ்சல் கலக்குனால குளிக்காம உட்கார்ந்து இருக்க ஒரு சோம்பேறிய ஜீசஸ் பாத்து ஏன் இந்த தண்ணியில இறங்கலைன்னு கேட்டப்ப அந்த சோம்பேறித்தனம் ஒரு அரக்க தனமான எண்ணம் உள்ளவன் என்னை இறக்கி விட ஆளு இல்லைன்னு சொல்றான் உம் படித்துறையில முதல் படியில உட்கார்ந்து இருக்கான் அவன விறுவிறுன்னு இறக்கி தண்ணியில முக்கியம் அவன புனித படம் வச்சிட்டு திரும்பி வரலை சொல்றாரு மறுபடி இன்னும் அந்த குணத்துக்கு போயிருதாங்க அந்த தன்மை உள்ளவங்களை எல்லாம் எப்படி பாகுபடுத்தலாம்னா பாகுபடுத்தலாம் ஒரு கேரக்டர் அவர் கண்டுபிடிச்சிருக்கா என்ன இ எல் எல் அப்படிங்கிறது டாக்டர் பாட்ச் கண்டுபிடிச்ச மேலை நாடுகளில் அதுவும் குறிப்பாக லண்டன் சுற்றி உள்ள டாக்டர் பாட்ச் வாழ்ந்த மவுண்ட் ஏரியாவில் வளரக்கூடிய ஒரு மலர் மரத்தின் பெயர் ஈ எல்லம் அந்த மரத்தின் தன்மை அவர் தான் உணர்ந்ததை வச்சு என்ன எழுதுறாருன்னா ஒரு வேலை செய்யல அதை முழுமையா முடிக்க முடியாம தன்னால் முடியாதோ அப்படிங்கிற ஒரு திறமையின்மையை காமிக்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அவங்களுக்கு எலும் கொடுத்தால் உடனே அதை மாறிடுவாங்க அப்படி உதாரணம் சொல்லணும்னா ஒரு வேலையை சொன்னால் இந்த வேலையை என்னால் செய்ய முடியுமான்னு உடனே முயற்சியை பண்ணாமல் சொல்லக்கூடிய ஆளுகள் அதெல்லாம் எல் கேரக்டராக வருவாங்க இந்த எலும் கேரக்டருக்கு நான் உதாரணம் சொல்லணும்னா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கல இன்னொரு வேலையை சேர்த்து செய்யணும்னா ரொம்ப மழைப்பா தெரியும் இந்த எல்ம் கேரக்டருக்கு ஆப்போசிட் கேரக்டர் ஒன்று சொல்கிறேன் ஓக் அப்படிங்கிறது ஓக் அப்படிங்கிறது மேலை நாடுகளில் உள்ள ஒரு மரம் ஓகே அந்த மரத்தை அவர் என்ன மாதிரி எடுத்திருக்காருன்னா மலை மலை பிரதேசங்களில் வளரக்கூடிய மழை காலங்களில் நீர் கிடைக்கவில்லை என்றால் தன்னுடைய வேரை எங்கே வேணாலும் செலுத்தி எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய வாழ்வியலை நிலையில் நிறுத்த பாடுபடும் அந்த மாதிரி தன்னால் முடியாத வேலைகளுக்கு திருப்பி திருப்பி முயற்சி பண்ணி திருப்பி திருப்பி ஃபெயிலியர் ஆகி இருந்தாலும் முயற்சி பண்ணுறதை விடாமல் இருக்கக்கூடிய கேரக்டருக்கு போக்குகிற பரத்தோடைய கொடுக்குறது அந்த கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டரு இயல் எந்த முயற்சியும் பண்ணாமல் நம்மளால் முடியாதுன்னு முழுமையாக நம்பிக்கிட்டு பெசிமிஸ்டிக் கேரக்டர் அவங்க அப்பையா இந்த பொறுப்பே இல்லாமல் உணர்வு இல்லாமல் தேவையில்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மருந்து சொல்லியிருக்கிறீங்க கடல் தண்ணியில் குளிக்கிறான் கங்கையில குளிக்கலாம் காவேரியில குளிக்கலாம் புனித ஸ்தலங்களில் குளித்தோம்னா அந்த நீர்ல தேவையான மினரல்கள் இருக்குது அந்த மினரல்கள் தோல் வழியாக ஜவ்வூடு பரவல் சிஸ்டத்துல உள்ள போய் அந்த காரத்தன்மையை கொடுக்குது அமிலத்தன்மையாக இருக்கக்கூடிய ரத்தத்தை காரத்தன்மையா மாற்றி நியூட்ரல் கொண்டு வந்தது போக்குறதுக்கு புனித நேர்களில்ல குளிக்கணும் இல்லனா ஏஞ்சல் அந்த குளத்துல குளிக்கணும் அவங்களுக்கு ஒரு பொறுப்பு வந்துரும் சொல்றீங்க அப்போ இது ஒரு அற்புதமான ஒரு பதிலையா இப்போ அந்த மாதிரி ஆள்களை நம்ம அந்த எலும் அந்த மலர் மருந்து கொடுக்கலாம் இல்லைன்னா கங்கை காவேரி இல்ல கடல் தண்ணி இதுலாம் குளிக்கும் போது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய குறைகள் அந்த அமிலத்தன்மையா இருக்கக்கூடிய ரத்தம் காரத்தன்மை ஆகி நியூட்ரல் ஆயிருது சரியா பாத்தீங்கன்னா உணர்ந்துருவாங்க அதுல ஒரு ஒரு சின்ன மாறுபட்ட கருத்து நீரில் குளிக்கையிலயும் கடலில் குளிக்கையிலும் ஏற்படக்கூடிய மாற்றம் பல நாட்கள் குளிச்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்களை கொண்டு வராங்க ஆனால் மலர்களை கொண்டு மாற்றும் பொழுது நம்முடைய மனோ குறிகள் மாறுன உடனே டக்குன்னு அந்த எதிர்மறை எண்ணங்கள் போய் நேர்மறை என்ன வந்தோன்ன சுவாசிக்கிற பிராணவாயுவே நமது உடம்பில் அந்த மாற்றங்களே மிக விரைவா கல்ச்சர்ல ஒரு மனிதனுடைய குணாதிசயத்தை மூணு விதமா தமோ குணம் ரஜோ குணம் சத்துவ குணம் என்று மூணு குணமா குணமாக ரஜோ குணம் என்பது ராட்சச குணம் அந்த ரத்தம் அமிலத்தன்மையா இருக்க தன்மையாக இருக்கும் அந்த ரத்தம் அமிலத்தன்மையும் இல்லாமல் காரத்தன்மையும் இல்லாமல் இருந்தால் அதுக்கு பேர் சத்துவ குணம்னு வச்சுருக்கோம் அதனாலதான் சிவனும் பார்வதியும் பாதி பாதி உடம்புல இருக்கிறதை அர்த்தநாரீஸ்வரன் சொல்லியிருக்கோம் அது காரத்தன்மையும் இல்லை அமிலத்தன்மையும் இல்லாத நியூட்ரல் அது அர்த்தநாரீஸ்வரர் அந்த நிலையில இருக்க வரைக்கும் அதுல மாறுபாடு இல்லாம இருக்க வரைக்கும் நம்ம எல்லா விதமான செய்களையும் கரெக்ட் நேரத்தில் கரெக்டாக செய்யும் என்பது கொஞ்சம் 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 செய்யும் அது தமோ குணம் தாமச குணம் இதுல சத்துவ குணமாக நம்ம மாற வேண்டிய அவசியம்னா நமது எண்ணங்களால் நம்ம வாழ்க்கையில் குறிக்கோளை நம் பிறப்பில் தம் குணமாக இருக்கலாம் ரஜோகுணமாக இருக்கலாம் நாளாக அதை யோசி யோசித்து ஏன் நாம் எப்படி இருக்கிறோம் நம்மளையே புனிதப்படுத்தி நாம் குணமாக மாற்றிக்கிற வேலை தான் சத் என்பது தா இத் ரெண்டும் நம்மளுடைய நியூட்ரல் பொசிஷனுக்கு வரக்கூடிய வார்த்தை ராமா எப்படி முன்னாடி ரசன் அண்ட் திரிகம்சின்னு சொன்னோமோ அதே மாதிரி சத் என்பதும் தான் ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காய திருமதிலையும் ஓம் தத் சத் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த சத்துங்கிறது நம்மளுடைய காரத்தன்மையும் அமிலத்தன்மையும் போக்கக்கூடிய நியூட்ரல் வேர்டு வைப்ரேஷன் அந்த தன்மை நமக்கு இருக்கிற வரைக்கும் சுறுசுறுப்பாக இயங்குவோம் சுறுசுறுப்பாக இயங்குகிறதுன்னு சொல்கிறத விட எப்போ எதை செய்கிறோமோ கரெக்ட் நேரத்தில் செய்வோம் ஐயா இந்த பொறுப்பு இல்லாமல் திரிகிறவங்க ஒரு ரிஸ்க் எடுக்காமல் திரிகிறவங்க அவங்களுக்கு அதிகமான அளவு ரத்தத்தை அமிலத்தன்மை இருக்குது அந்த அமிலத்தன்மையை காரத்தன்மையை சேர்த்து அது கொடுத்து நியூட்ரல் பிஹெச் கொண்டுட்டு வந்துட்டோம்னா அவங்க உணர்ந்துருவாங்க பொறுப்பு வந்துடும் இவ்வளவு அற்புதமா சொன்ன உங்களுக்கு டைனமிக் பிரைன் ஸ்கூல் சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா வணக்கம் இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்